வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா river front park. River front friend கிடையாது, front park, river front park, Usmanpura. Usmanpura எங்கே இருக்கு அப்படின்னா அகமதாபாத், அதாவது குஜராத் இருக்கு இல்லையா, குஜராத்தில் ஒரு சிட்டி, முக்கியமான சிட்டி வந்து அகமதாபாத். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து இந்த சபர்மதி ஆசிரம் பார்த்தோம் இல்லையா, அந்த சபர்மதி ஆசிரம் பக்கத்தில் சபர்மதி ரிவர் இருக்குது. இந்த சபர்மதி ரிவரை வந்து எப்படி வச்சுருக்காங்கனாக்கா அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. தண்ணி போய்க்கிறதுக்கு எந்த ஒரு சாக்கடை கலக்கிறதோ முள்ளோ எதுவுமே கிடையாது. எல்லாமே பக்கா க்ளீனாக வச்சுருக்காங்க. அந்த ஆறு இருக்கு இல்லையா, சபர்மதி ஆறு, அந்த சபரிமலை நதிக்கு ரெண்டு பக்கமே, சபர்மதி நதிக்கு ரெண்டு பக்கமே என்ன செஞ்சுருக்காங்க, அழகாக நீட்டாக வந்து ரோடு போட்டு மரமெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஈவினிங்குமே என்னன்னாக்கா அவ்வளோ கூட்டம், ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே போட்டிங்லாம் விட்டுருக்காங்க. போட்டிங்கிலே வந்து நைட்டில் வந்து உள்ளே எல்லாமே சாப்பாடுலேருந்து எல்லாமே இருக்குது. அதில் போட்டிங் அந்த மாதிரி விட்டுருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான பிளேஸு ரிவர் ஃப்ரண்ட் பார்க். அங்கே வந்திருக்கோம். வாங்க அப்படியே போகலாம், உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. Ahmedabad international flower show two thousand twenty five அப்படின்னு ஒரு பெரிய போர்டு போட்டிருக்காங்க. ஓகே, ரிவர் ஃப்ரண்ட் பார்க் உள்ளே போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு ஃபிசிக்கலி டிசபிள்டு பர்சனுக்கு ஃப்ரீயாக, children below three years free, school trip principal letter இருக்குன்னா அஞ்சு ரூபா, சீனியர் சிட்டிசன் பத்து ரூபா, children between three to twelve பத்து ரூபா, பர்சன் அபவ் டுவெல் இயர்ஸ் வந்து இருபது ரூபா. என்ட்ரி வந்து காலையில் ஒம்பது டு நைட்டு ஒம்பது வரைக்கும். The park will be closed in ten P M அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து ஈவெண்ட் பேஸ்டு ஃபேமிலி ப்ரோக்ராம் பண்ணிக்கலாமா. Photography and videography will have to be charge as per the rules. ஐயாயிரரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா ப்ளஸ் கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தான் டிக்கெட் கொடுக்குற இடம் இதுதான். இல்லை ஒரு இருபதாயிரம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம், வாங்க போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸ்.
ஒரு பச்சை ஆட்டோ போகுது இல்லையா, இந்த ஆட்டோவில் தான் இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி பார்த்து இங்கே விட்டுட்டு போயிட்டார். அவர் பேர் தீபக். அந்த ஆட்டோ உண்மைக்கு அருமையாக நல்லா கைட் பண்ணார். இந்த பக்கம் உள்ள ரோடுமே சூப்பராக இருக்குது, அருமையான ரோடாக இருக்குது. இங்கிட்டு பக்கமும் ரோடுமே ரோடெல்லாம் நல்லா பக்காவாக அகமதாபாத்தில் சூப்பராக போட்டிருக்காங்க. குவாலிட்டியான ரோடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ரோடெல்லாம் எல்லா பக்கமும் போட்டாங்க. பட் குவாலிட்டியான ரோடு அப்படின்னு சொன்னோமாக்க அருமையாக நல்லா இருக்குது. புதியா பிரமோத் சுவாமி மகராஜ் மார்க் அப்படின்னு இருக்காங்க. வாங்க இதுக்குள்ளே உள்ளே போக போகிறோம். இங்கே தான் பார்க், அந்த சபர்மதி ரிவர் இருக்கு இல்லையா, ரிவர் ஃப்ரண்ட்டு அந்த பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், சபர்மதி ரிவர் எல்லாம் பார்ப்போம். இங்கே வாங்களே, இதுதான் பூங்கா இருக்கா. பூங்கா வந்து நல்லா மேலே இருக்கும். இப்போ பூங்கா கீழே வந்து இங்கே வாங்களே, இதே சபர்மதி ரிவர். இப்போ கீழே இறங்கி போக போகிறோம். கீழே இறங்கி போக போகிறோம். அங்கே ஒரு மிஷின் வருது பாருங்களேன். அந்த மிஷின் என்ன அப்படின்னா தண்ணிக்கு ஒரு வந்து கிளியர் பண்ணுது. உள்ளுக்குள்ளே ரிவரை வந்து கிளியர் பண்ணுற ஒரு மிஷின். வாங்க பக்கத்தில் வேகமாக போவோம். அந்த மிஷின் எப்படி கிளியர் பண்ணுதுன்னு பார்ப்போம். சபர்மதி ரிவர் இருக்குமா, ஈவினிங் வந்திருக்கோம். அந்த பாருங்கள், அந்த மிஷினை பார்ப்போம். வேகமாக போய் பார்ப்போம். இதுதான் அந்த மிஷினு. அதை இங்கே பாருங்களேன், உள்ளுக்குள்ளேருந்து எல்லாமே எடுத்துடுது. இங்கே ஒரு வீல் இருக்குது, முன்னாடி அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணுதுங்க இல்லைங்களா. இந்தா இந்த மிஷினு தான் அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன். இந்த மிஷினு தான் இந்த சபர்மதி ஆசிரமத்தை அந்த நதியில் உள்ள டஸ்ட்டு, குப்பை, கூலம் எதாக இருந்தாலும் அப்படியே எடுத்துடுது. இந்தா இதான் இதே அந்த மிஷினு. பாருங்களேன், க்ளீன் பண்ண இல்லையா, ரிவரை க்ளீன் பண்ணக்கூடிய மிஷின் இதுதான். சபர்மதி ஆறு, அதாவது சபர்மதி ரிவர் பற்றி எங்கே தொடங்குது, அதனுடைய ஹிஸ்ட்ரி பார்ப்போமா வாங்க. இது வந்து அகமதாபாத்தில் இருக்குது. மொத்தம் முந்நூற்றி எழுவத்தொன்று கிலோமீட்டர் நீளமுடையது.
இது ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர் மாவட்டத்தில் உள்ள ஆரவள்ளி குன்று. உதய்பூர் மாவட்டம் ஆரவள்ளி குன்றிலிருந்து இந்த சபர்மதி ஆஸ் சபர்மதி ஆசிரம்னே வந்துக்கிட்டு இருக்குது. சபர்மதி ரிவர் வந்து தொடங்குது. இந்த ஆரவள்ளி, நம்ம ஆரவள்ளி மலை அங்கிட்டு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஆரவள்ளி குன்றுலேருந்து இந்த சபர்மதி ஆ ஆறு வந்து உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு துவங்கும் இடத்தில் இதனை வாகல் என்றும் அழைக்கிறார்கள். ஆறு துவங்கும் இடத்துக்கு பேர் வந்து வாகல் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த சபர்மதி ஆறு துவங்கும் போது இல்லையா, அதுக்கு வந்து வாகல் என்ற பெயரில் அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே கலக்குது அப்படின்னு சொன்னால் அரபிக்கடலில் போய் கலக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது இந்த இது வந்து எங்கே கலக்குதுன்னா அரபிக்கடலில் போய் க காம்பே வளைகுடாவில் போய் கலக்குது. குஜராத்தில் காந்தி நகர், அப்புறம் அகமதாபாத்து. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம உட்காந்துருக்க பிளேஸ் வந்து அகமதாபாத்து. காந்தி நகர் இங்கிட்டு இருக்குது. காந்தி நகர்லேருந்து அங்கேடுத்து அகமதாபாத்து. அகமதாபாத்தும் காந்தி நகரும் பெரிய நகரங்கள். அந்த சபர்மதி ஆறு போகிற வழியில் உள்ள ரெண்டு நகரம் இருக்குது. அதில் நம்ம இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது வந்து அகமதாபாத் நகரம். அங்கே அதுலேயே இந்த ரிவரை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அகமதாபாத்தில் ஒரு ஃப்ளைட்டு போகுது சபர்மதி ரிவருக்கு மேலே. இதுதான் அந்த மிஷினு. அதை இங்கே பாருங்களேன், உள்ளுக்குள்ளேருந்து எல்லாமே எடுத்துடுது. இங்கே ஒரு வீல் இருக்குது, முன்னாடி அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணுதுங்க இல்லைங்களா. இந்தா இந்த மிஷினு தான் அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன். இந்த மிஷினு தான் இந்த சபர்மதி ஆசிரமத்தை அந்த நதியில் உள்ள டஸ்ட்டு, குப்பை கூலம் எதாக இருந்தாலும் அப்படியே எடுத்துடுது. இந்தா இதான் இதே அந்த மிஷினு.
வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், சபர்மதி ரிவர் நதி சொல்கிறோம்ல, சபர்மதி ரிவர் எங்கே இருக்குது தெரியுமா? குஜராத்தில் வந்து அகமதாபாத் சிட்டி இருக்கு இல்லையா, அகமதாபாத் சிட்டியில் உள்ள இடம் தான் சபர்மதி. இந்த சபர்மதி பக்கத்தில் உள்ள ஆசிரமம் தான் இந்த பக்கத்தில் இருக்குது. தான் இங்கே அந்த இங்கே ஆசிரமம் தான் சபர்மதி ஆசிரமம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், காந்தி இங்கே இருந்தார், ஆசிரமம் அமைச்சார் இல்லையா? அந்த ஆசிரமம் வந்து இந்த சபர்மதி ஆசிரமம்னு சொல்லுவாங்க. காரணம்னா சபர்மதி ரிவர் பக்கத்தில் இருக்கனால அதுக்கு பேர் சபர்மதி ஆசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நதிக்கிட்டே வந்திருக்கேன் நம்ம. இந்த இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மா மாநகராட்சி தண்ணி எப்பயும் போய்கிட்டு தான் இருக்குது. தண்ணி ரொம்ப அது நிறையா தண்ணி நிற்கிது. இதை கிளியராக வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி போயிட்டு அது நிற்கிற தண்ணி மாதிரி தான் இருக்குது, ரொம்ப போகிற மாதிரிலாம் தெரியல. இந்த வண்டி தண்ணி நிற்கிது. இதை ரொம்ப கிளியராக வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமே பாருங்களேன், ரெண்டு பக்கமே மரம். இந்த அவங்களே அங்கிட்டும் மரம் வச்சுருக்காங்க, இங்கேயும் மரம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமே இந்த ரோடு இருக்கு இல்லையா, இதே மாதிரி ரெண்டு பக்கமாக மதுரையில் கூட ரெண்டு பக்கம் ரோடு போட்டிருக்கோம். அது வந்து பப்ளிக் போகிறதுக்காக. அதேமாரி நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே ஒரு ரோடு கிளியராக இல்லாமல் இருக்குது அந்த ரோடு போட்டுமே. ஆனால் இங்கே ரோடு போட்டிருக்காங்க, பப்ளிக் கிடையாது. இங்கே வந்து த உட்காந்து நைட்டில் வந்து நைட்லேயே காலைல ஒம்போதுலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரை, அதாவது பத்து மணி வரையும் இங்கே ஓப்பனில் இருக்கும். நீங்கள் வந்து உட்காந்து பொழுது போயிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. இந்த இந்த மிஷின் வந்து ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இந்த செத்த இது இருக்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்காக அந்த மிஷின் வச்சுருக்காங்க. பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மைக்கு அருமையான பிளேஸாக இருக்குது. இதை வந்து சபர்மதி ரிவர், சபர்மதி ஆறு வந்து ஆரவல்லி தொடர், அங்கேருந்து ஆரவல்லி மலையிலிருந்து கிளம்பி முந்நூற்றி எழுவத்தேழு முந்நூற்றி எழுவத்தோரு கீழ் கிலோமீட்டர் நீளமுடைய ஆறு தான் இந்த சபர்மதி ஆறு. இந்த சபர்மதி ஆறு வந்து ராஜஸ்தான் மற்றும் குஜராத் ரெண்டு மாநிலத்தில் வருது. ராஜஸ்தானில் வந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து ராஜஸ்தானில் வருது. குஜராத்தில் வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் குஜராத்தில் ஓடுது. அதில் முக்கியமான நகரங்கள் எது அப்படின்னா, இப்போ நான் உட்காந்துருக்கேன் இல்லையா, இந்த பகுதி வந்து அகமதாபாத் சிட்டி. இந்த அகமது அகமதாபாத் சிட்டிலையும் இதுக்கு முன்னே காந்தி நகர் இருக்குது, குஜராத் கேபிட்டல் காந்தி நகர். ரெண்டு நகரத்துலையும் ஓடக்கூடிய ஆறு இது. இது வந்து அரபிக்கடலில் போய் கலக்குது. மேற்க நார்மலாக வந்து கிழக்கு உள்ளதான் எல்லாமே எல்லா ஆறும் போகும். இது மேற்கில் கலக்கக்கூடிய அரபிக்கடலில் காம்பட் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து போய் கலந்து இந்த இந்த ஆறு போய் கலந்து கலந்துக்கிறது. இப்போ நம்ம இருக்கிறது இதே சபரிமலை ஆறு. இந்த சபரிமலை ஆறுக்கு நான் உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் சபர்மதி ஆசிரமம், மக மகாத்மா காந்தி ஆசிரமம் இருக்கு இல்லையா, அதை அப்போ போயிட்டு வந்து நான் ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் வந்து சபர்மதி ஆசிரமம் இருக்குது. ஸோ இந்த ஆறு வந்து பக்காவாக சுத்தம் பண்ணுறாங்க. இதுக்கு நிறைய மிஷின்ஸ் ஓடுது. சாக்கடைலாம் இதில் கலக்கலை. நம்ம வைகை ஆற்றுல சாக்கடை கலக்குது, முள் கிடக்கு, என்னென்னமோ நடக்குது வைகை ஆற்றுல பார்க்குறோம் இல்லையா. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. ரெண்டு பக்கமே எந்த சாக்கடையுமே கலக்கலை. சாக்கடையுமே கலக்காம வச்சுருக்காங்க. சுத்தமான தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்கு நிறையா மிஷின்ஸ் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மிஷின் வந்து எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் நிறையா வந்து குப்பைகள் வரலாம், இல்லை செடி கொடி வளரலாம், ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா. அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஒரு மிஷின் பார்த்தோம் இல்லையா, அந்த மிஷின் தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பக்கமே அழகாக வந்து மரம் வச்சுருக்காங்க. நம்ம மதுரையில் ரெண்டு பக்கம் ரோடு போட்டிருக்காங்க இல்லையா வைகரில், அது பப்ளிக் மூமெண்ட்ஸு. இங்கே பப்ளிக்கில் வர முடியாது, நம்ம வந்து ஓடலாம். தான் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், இவங்க ஓடிக்கிருக்காங்க பாருங்கள். ம் ஓடுறாங்க இல்லையா. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி உட்காந்துக்கலாம், இந்த இந்த மாதிரி நடந்து வாக்கிங் வரலாம். இப்போ நை நைட்டில் லைட்டிங் வந்துடும். இங்கே ஒரு போட்டிங் இருக்குது. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், நிறைய பேர் இங்கே வந்து பொழுத கழிக்கக்கூடிய இடம், நல்ல நல்ல அருமையான இடம். அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி பக்காவாக இருக்குது. சபரிமலை ஆசிரமம், சபரிமலை ரிவர் வந்து உண்மைக்கு ஒரு புனிதமான ரிவர் ரிவர்னு சொன்னாலும் ஒத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி க்ளீனாக இருக்குது. உண்மைக்கே அருமையான பிளேஸு. இன்றைக்கி நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதான் வந்து எங்கள் ஃப்ளைட்டு, இப்போ தான் ஒரு ஃப்ளைட் பார்த்தோம். இந்த இன்னொரு ஃப்ளைட் போகுது பாருங்க. பக்கத்துலேயே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. ஃப்ளைட்டு தெரியுதா? எஸ், லேசாக தெரியும் அந்த இடத்துல இந்த ஃப்ளைட் போகிறாங்க அதான். ஸோ நண்பர்களே வாங்க, நிறையா சிட்டியில் அந்த எல்லா பேரும் வந்து பார்க்கணும் இல்லையா, அதனால் ஒவ்வொரு சிட்டிலாம் வந்து நீங்கள் பாருங்கள். ஃப்ளைட் போய்க்கிருக்கு பாருங்கள். அருமையான சூப்பர் ஆசிரமம். சரி, சபரிமலை ஆறு, அதில் உட்காந்துருக்கேன். அது பக்கத்தில் இப்போ ரெண்டாவது ஃப்ளைட்டு போயிருக்கு. உண்மைக்கு சூப்பரான பிளேஸு, நல்லா அமைதியாக தான் இருக்குது. சூப்பர், அருமை அருமை. சைக்கிள் வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு ஆள் உட்கார மாதிரி, பின்னாடி உட்கார மாதிரி சைக்கிள் இருக்குது. இந்த சைக்கிள் எடுத்து ரைட் போகலாம். இந்த எவ்வளோ பார்ப்போமா? சைக்கிளு ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது பெடல் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், கால் மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா, ஜூனியருக்கு ஐம்பது ரூபா. இந்த இப்போ பார்த்தோம் இல்லையா, இதுக்கு வந்து கால் மணி நேரத்துக்கு நூறுரூவா வாங்குறாங்க. இந்த மாதிரி கால் மணி நேரத்துக்கு நூறுரூவா, எலக்ட்ரிக்கல் பைக்கு நூறுரூவா, பெடலுக்கு வந்து ஐம்பது ரூபா, அந்த மாதிரி வாங்குறாங்க.
சைக்கிள் நிறையா வச்சுருக்காங்க பாரு. எலக்ட்ரிக்கல் சைக்கிள், ஜூனியர் சைக்கிள், இதெல்லாம் ஐம்பது ரூபா ஒரு மணி நேரத்துக்கு. இது ஃபுல்லாக ஐம்பது ரூபா. வந்து அஸ்ஸாம்லேருந்து இங்கே வந்து என்ஐடியில் படிக்கிறான், ஃபோட்டோகிராஃபி படிக்கிறான். அவன் படிச்சுட்டு வந்து இந்த ஈவினிங் டயத்தில் ஃபோட்டோ எடுத்து அதோடைய டெவலப் பண்ணுற நாலேஜ் டெவலப் பண்ணிக்கிறான். ஸோ இந்த மாதிரி நம்ம படிக்கணும். எந்த ஃபீல்டில் நம்ம இருக்கோமோ அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பெரிய ஆளாயிடலாம். மெட்ரோ போகுது பாருங்களேன், அகமதாபாத்தில் மெட்ரோ இந்த சபர்மதி ஆசிரமத்தை சாரி சபர்மதி ரிவரை கடந்து போகுது. சபர்மதி ரிவர் அதில் அதை பிரிட்ஜு எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த பிரிட்ஜில் வந்து பஸ்ஸு போ பஸ்ஸு டூ வீலர் இந்த மாதிரி போகிற பிரிட்ஜு இது சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. சபர்மதி ஆசிரமம், சபர்மதி ஆசிரமம் இந்த போது பாருங்களேன் மெட்ரோ இப்போ இங்கே ஒரு மெட்ரோ போச்சு, இங்கிட்ட ஒரு மெட்ரோ மெட்ரோ போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அருமையான பிளேஸ். அங்கே ஃப்ள ஃப்ளைட்டு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ மூணாவது நாலாவது ஃப்ளைட்டு வந்து இப்போ ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கால் மணி நேரத்தில் நாலாவது ஃப்ளைட்டுங்க போயிட்டு பாருங்க. இந்தா பார்க்குறீங்களா? கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் லைட்டிங்கெல்லாம் வருது. சபர்மதி ஆ ரிவர் இருக்கு இல்லையா, சபர்மதி ஆறு, அதில் வந்து கொஞ்சம் இப்போ லைட்டிங் ஏரியா வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக லைட் போட்டுகிட்டு இருக்காங்க. ஒரு அழகான பிளேஸாக இருக்கா சபர்மதி ஆறு இன் அகமதாபாத். அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆறு, அங்கே தான் வந்து அந்த ரெண்டு பக்கமும் ரோடு போட்டிருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒன் சைடு நடந்துகிட்ருக்கேன் நான். இங்கே நிறையா பேர் மக்கள் சைக்கிளில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஓடுறாங்க, வாக்கிங் போகிறாங்க. அப்புறம் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து ஒரு ஒரு பூங்கா மாதிரி இருக்கு வச்சுக்கங்களேன். இந்த பக்கம் தண்ணி நல்லா கூலிங்கு, அதனால் ஒரு நல்ல பிளேஸ். இது வந்து மெட்ரோ போகக்கூடிய பிரிட்ஜு தான் இல்லைங்களா. இது மெட்ரோ, இது மேலே தான் மெட்ரோ போகுது. மெட்ரோ ட்ரெயின் இதில் போய்கிட்டுருக்கு. ரெண்டு பக்கமே அகமதாபாத் சிட்டி தான். சிட்டிக்கு இடையில தான் நம்ம மதுரை இருக்கு இல்லையா, மதுரை வைகை ரிவர் மாதிரி ரெண்டு பக்கம் மதுரை ஊடால வைகை ரிவர் ஓடுது இல்லையா, அது மாதிரி ரெண்டு பக்கம் அகமதாபாத்து, ஊடால சபர்மதி ஆறு போடுது. பட் வைகை ஆறில் வந்து தண்ணி எப்பயாச்சும் வரும், ஆனால் க்ளீனாக இருக்காது. புறம் ஃபுல் பூரா செடி கொடிகளாக இருக்கும், ஒரு ஆறு மாதிரியே தெரியாது. பட் இங்கே என்னன்னாக்கு தண்ணி ஓடுது, க்ளீனாக வச்சுருக்காங்க. சாக்கடை ரெண்டு பக்கம் கலக்காது. நம்ம நம்ம வைகையில் ஃபுல்லாக சாக்கடை கலக்குது. அது என்றைக்கு தான் வந்து சாக்கடை கலக்காமல் ஆக்குறாங்கன்னு தெ ஆக்கா ஆக்காமல் ஆக்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. அந்த ஒரு ஸ்டெப்ஸு எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுத்துகிட்டே இருக்காங்க. எல்லா ஆட்சியாளர்களும் எடுத்துகிட்டே இருக்காங்க. யார் வந்து ஒரு முடிச்ச மாதிரி தெரியலை. சரி, ஓகே. எனிவே நம்மளுக்கு இந்த சபரிமலை ஆசிரமம் பற்றி சொ அது சபரிமலை ஆறை பற்றி சொல்கிறேன். உண்மைக்கு அருமையாக இருக்குது. நல்ல ஒரு டெவலப்டுன்னு சொல்லாமே, நல்ல ஒரு நிறையா இருக்குது. நிறைய இங்கே ஏழைகளும் இருக்காங்க. அந்த ஏழைகளே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழைகள் எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்காங்க. இங்கேயும் ஏழைகள் ரொம்ப ஹை பீப்புளும் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப லோ பீப்புளுமே இருக்காங்க. மனிதர்கள் எல்லாமே இருப்பாங்க இல்லையா, இங்கேயும் அப்படியே இருக்காங்க. But comparatively I think that is good. Sabarmati ஆறு, அகமதாபாத், குஜராத் மாநிலம். அட்லாண்டிக் ஃபன் வேர்ல்டு அப்படின்னு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இந்த சபர்மதி ரிவரில் ஃபன் ஏதாச்சும் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. இந்த போட்டிங்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் போட்டிங் இந்த ஃபங்க்ஷன்ஸ் அதிலே போட்டிங்லேயும் நடக்குமா, அதுலேயே ட்ரம்ஸ், மியூசிக்கு, லைட்டிங் எல்லாமே அந்த போட்டிங் விடுவாங்களாம். அது அப்போ ஆல்ரெடி பார்த்தா ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா அந்த போட்டிங் ப்ளஸ் இது இதெல்லாம் சேர்த்து ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் இருந்தால் அதுக்கும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க அந்த வெளியில் போர்டில். அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபன்னாக ஏதாச்சும் பண்ணணும்னு சொன்னால் இந்த மாதிரி வாட்டர் ஸ்போர்ட்ஸ், அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அகமதாபாத் சிட்டி இந்த ரிவரை பேஸ் பண்ணி அவங்களுக்கு எடுக்கிறேன். கியா நாம்?
चनाचूर गरम, चनाचूर गरम।
ஆ, ஜனா ஜோர் கரம். ஓஹோ, இது tomato, lemon, what is this? Okay bye, thank you. Flight போகுது பாருங்களேன்.